அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு கலைவாணன். இந்த பகுதியில் தொண்ணூத்தாறு தத்துவங்களை பற்றி பார்க்கணும். தொடர்ந்து அதை பற்றி ஒவ்வொரு பகுதியாக பார்த்துக்கிட்டு வரோம். தொண்ணூத்தாறு தத்துவங்கள் அப்படின்னா என்னென்னா, இப்போ உடம்பு இருக்குது, உடம்புக்குள்ளே உயிர் இருக்குது. அந்த உயிர் வந்து நம்ம உடம்புல ஒரு பாதுகாப்பாக இருக்குன்னா, எதனோட அடிப்படையில் பாதுகாப்பாக இருக்குன்னா, இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்கள் அடிப்படையில் தான் பாதுகாப்பாக இருக்குது. இதை யார் சொன்னாங்கன்னா, சித்தர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க எப்படி கொடுத்தாங்கன்னா, தவத்தின் மூலமாக அவங்க கண்டறிஞ்சதாக தான் இங்கே நம்ம கொடுத்துருக்காங்க. அதுதான் தொண்ணூத்தாறு தத்துவங்கள். இப்போ இந்த பகுதியில் என்ன பார்க்கலாம்னா, ஐம்பொறிகள் பற்றி பார்க்கலாம். ஐம்பொறிகள் என்னென்னா ஃபைவ் சென்சஸ். என்னென்னா வந்து கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், மெய். இதுதான் வந்து அஞ்சு விதமான பொறிகள். இதன் மூலமாக தான் நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து உடம் நமக்குள்ளே போகுது, வெளியே வருது. இப்போ கண்ணில் பார்த்தீங்கன்னா, இப்போ பஞ்சபூதத்துக்கும் இந்த ஐம்பொறிகளுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. என்னென்னலாம் அதோட தொடர்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கண் நம்ம எடுத்துக்கிட்டால் தீபூதத்தோட தொடர்பு உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா காது. காது நம்ம எடுத்துக்கிட்டால் ஆகாயத்தோட தொடர்பு உண்டு. அதே போல் வந்து வேறு என்னென்னா நாக்கு. நாக்குனா பார்த்தீங்கன்னா நீர் பூதத்தோட தொடர்பு உண்டு. அப்போ மெய் வந்து காற்று பூதத்தோட தொடர்பு உண்டு. இந்த மாதிரியான ஐம்பொறிகளும் பஞ்சபூதங்களோட தொடர்புல தான் இருக்கும். இப்போ கண், காது, மூக்கு. அப்போ மூக்கு எதோட தொடர்புல உள்ளது? நிலத்தோட தொடர்புடையது. ஏன்னா நம்ம சுவாசிக்கிறோம், மண் வாசனையை நம்ம உணர்றோம். அப்போனா நிலத்தோட தொடர்பு உண்டு. இப்படி தான் பஞ்சபூதங்களை ஒன்றிணைஞ்சு இந்த ஐம்பொறிகளை வந்து நமக்கு கொடுத்துருக்கு. சரி, இந்த கண்கள் இந்த பொறிகள் மூலமாக என்னெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, உடம்புல எங்கேயாவது நோய் வந்தால் அதை இந்த ஐம்பொறிகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ கண்ணில் ஏதாவது பிரச்சனை, கண் ரொம்ப ஹீட் ஆகுது, அப்போ கண்ணில் என்ன உள்ளுறுப்போட தொடர்புனா லிவர். கல்லீரலில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கண்கள் வழியாக அது வந்து வெளிப்படுத்தும். அதுக்கு உதாரணம் மஞ்சள் காமாலை. மஞ்சள் காமாலை வந்து லிவரில் ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு. அது எங்கே நமக்கு வெளிப்படுதுன்னா கண்ணில் வெளிப்படுது. அதே போல் காதுக்கும் கிட்னிக்கும் தொடர்பு உண்டு. கிட்னியில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் பார்த்திங்கன்னா காது வந்து பாதிக்கப்படும். ஒவ்வொன்றுக்கும் ஒன்று தொடர்பு உண்டு. ரொம்ப முதுமை அடையும் போது காது வந்து சரியாக கேட்க மாட்டேங்குது சில பேருக்கு. ஏன்னா கிட்னியோட அந்த ஃபங்க்ஷன் வந்து குறைய ஆரம்பிக்குது. அதனால் வந்து காது வந்து சரியாக கேட்க மாட்டேங்குது. அப்போது காதில் ஏதாவது பிரச்சனைனா கிட்னியும் நம்ம பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் மூக்கு. மூக்கு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், நுரையீரல் ஏற்படக்கூடிய பாதிப்பு வந்து மூக்கு வழியாக வெளிப்படும். அதான் மூக்கு அடைக்கிறது, தும்மல், இருமல், சளி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நுரையீரல் சம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை நம்ம ஈஸியாக நம்ம வந்து கவனிக்க முடியும். அப்போ நாக்கு. நாக்குனா இதயத்துக்கும் நாக்குக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. இதயத்தில் ஏற்படக்கூடிய வேறுபாடுகள் வந்து நாக்கின் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
அப்போ தோலில் வந்து இந்த மாதிரி பாதிப்பு, தோல் நோய்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து தோலில் ஏற்படக்கூடிய பாதிப்பான்னு பார்த்தோம்னா கிடையாது. அது வந்து நுரையீரல்லே ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு தான் அந்த தோல் வழியாக வெளிப்படுது. இந்த மாதிரி அஞ்சு பொறிகளுக்கும் அஞ்சு விதமான உள்ளுறுப்புகள் வந்து தொடர்புடையது. அதன் மூலமாக வந்து நம்ம எது சரியில்லை அப்போ கரெக்டாக அந்த உள்ளுறுப்புகளை ஐடென்டிஃபை பண்ணி நம்ம வந்து அதுக்கேற்ற சிகிச்சையை கொடுத்தா கண்டிப்பாக நம்ம ஆரோக்கியத்தை அடைய முடியும். சில பேர் வந்து என்னென்னா நோய் வந்த பிறகு தான் மருந்தை வந்து எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அறிகுறிகள், சிம்டமாகவே நமக்கு காட்டும். அந்த சிம்டமாக தொடக்க காலத்திலேயே எந்த பிரச்சனையும் நம்ம வந்து சரி பண்ணாமல் பெரிய பிரச்சனைக்கு மாறாமல் நம்ம பார்த்துக்க முடியும். ஐம்பொறிகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கண்களை வந்து ரொம்ப நல்லா பாதுகாக்கணும். கண்களை பாதுகாக்கிறதுக்கு காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே அஞ்சு நிமிஷம் சூரியனை நம்ம கண் இமைக்காமல் நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த ஐம்பொறிகளில் எதில் அதிகமாக சக்தி விரயமாகுதுன்னு பார்த்தோம்னா கண்கள் வழியாக தான் அதிகமான சக்தி வந்து விரயமாகுது. அதே போல் கண்கள் வழியாக தான் அதிகப்படியான சக்தியும் உள்ளே போகுது. அப்போ கண்களை மிக முக்கியமாக நம்ம பாதுகாக்கணும். இப்போ வந்து செல்ஃபோன்ஸ் வந்துருச்சு, இது லேப்டாப்பு அதுலேயே உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி நிறைய பேருக்கு அந்த சூழ்நிலை அமையுது. இதெல்லாம் வந்து கண்ணை பாதிக்கும். கண்ணை வந்து நம்ம கரெக்டாக வந்து அதை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான விஷயங்கள் நம்ம செய்யலாம். காலையில் எழுந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேரட் சாப்பிட்லாம். டெய்லி ஒரு கேரட்டு காலையிலையும் சாப்பிட்லாம், ஈவினிங் எப்போ நீங்கள் டைம் இருக்கோ அப்போல்லாம் ஒரு கேரட் சாப்பிடுங்க, டெய்லி சாப்பிட்டுட்டு வாங்க. அடுத்து நெல்லிக்காய் டெய்லி ஒன்று சாப்பிட்லாம், அருகம்புல் சாறு குடிக்கலாம். இந்த மூணு வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டு வந்தாவே இந்த ஐம்பொறிகளும் வந்து ஆரோக்கியமாகவே இருக்கும். அதே போல் முத்திரைகளும் இதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும். என்னென்னா முகுல முத்திரைன்னுவாங்க. இதான் அஞ்சு விரல்களும் ஒன்றிணைந்து இது குவிஞ்ச மாதிரி இருக்கும். இதுதான் முகுல முத்திரை. ஐம்பொறிகளும் வந்து இணைக்கிற இந்த முகுல முத்திரை தொடர்ந்து பண்ணாலும் இந்த பிரச்சனைகள் வந்து அதிகப்படியான இந்த ஐம்பொறிகளுக்கு நமக்கு வராது. ஏன் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் தொண்ணூத்தாறு தத்துவத்தில் பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்கன்னா அந்த பிரச்சனையை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதால தான். பொதுப்படையாக நம்ம பார்க்காம குறிப்பிட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு நுட்பமாக கையாள்வதற்காக தான் சித்தர்கள் வந்து இப்படி ஒன்று ஒன்றா பகுத்து பிரித்து நம்ம கொடுத்துருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா இப்போ காதில் பிரச்சனை, அப்புறம் கிட்னியை பார்க்கணும், கண்ணில் பிரச்சனை, லிவரை பார்க்கணும், மூக்கில் பிரச்சனை, நுரையீரலை பார்க்கணும், நாக்கில் பிரச்சனை, இதயத்தை பார்க்கணும், தோலில் பிரச்சனை, லங்ஸை பார்க்கணும். இந்த மாதிரி ஈஸியாக உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி இதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக கேட்சப் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற உணவை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இப்போ வந்து அதிகப்படியாக இருமல் இருக்குது, தும்மல் இருக்குது, அப்போ லங்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு ஏற்ற உணவு வந்து மிளகு சாப்பிட்லாம், திப்பிலி சாப்பிட்லாம், அதை கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கலாம். அந்த மாதிரி உடனே நம்ம வந்து அந்த உணவு வழியாக அதை வந்து சரி பண்ணிக்க முடியும். இப்போ கண் வந்து ரொம்ப பாதிப்பாக இருக்குது, அப்போ அதுக்கும் லிவருக்கும் தொடர்பு இருக்குது. லிவரை எது சரி பண்ணும்? கரிசலாங்கண்ணி கீரை வந்து நல்லா சரி பண்ணும். அப்போ தொடர்ந்து கரிசலாங்கண்ணி எடுத்து லிவரை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்போ ஹார்ட்டு பிரச்சனையாக இருக்குது, அது வந்து நாக்கு வழியாக வெளிப்படுது.
அப்போ பூண்டு பால் வந்து தயாரித்து நம்ம அதை சாப்பிட்டோன்னா ஹார்ட்டு நல்லாயிடும். அதேமாரி காது சரியில்லை, அப்போ கிட்னி சரியில்லை, அப்போ கிட்னிக்கு என்ன, கிட்னிக்கு ஒரு டைம் இருக்குது. ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு டைம் இருக்குது. ஆர்கன் கிளாக்குன்னு சொல்லுவாங்க. ஈவினிங் ஃபைவ் டு செவனு கிட்னிக்கான டைம். அந்த டைமில் வந்து நிறைய தண்ணி குடிக்கணும். அப்படி குடிக்கும்போது கிட்னியோட ஃபங்க்ஷன் வந்து ஸ்லோவாக இம்ப்ரூவ் ஆகும். அதன் மூலமாக காது பிரச்சனையை நம்ம வந்து ஹேண்டில் பண்ண முடியும். நீர் காய்கறிகளும் கிட்னிக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான விஷயங்கள் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது தான். இப்போ பார்த்திங்கன்னா கண்ணுக்கு வரக்கூடிய நரம்புகள் பார்த்திங்கன்னா புருடன் காந்தாரின் ரெண்டு விதமான விஷயங்கள் வந்து தொண்ணூத்தாறு தத்துவங்களே சொல்லுவாங்க. காதில் பார்த்திங்கன்னா அத்தி அலமுடை ரெண்டு விஷயத்தை பற்றி சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து ஒன்றுக்கு ஒன்று வந்து தொடர்புடையது. இதை பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கிளியர் பண்ணால் இன்னொரு விஷயம் கிளியர் ஆகும். இதுதான் வந்து இந்த தொண்ணூத்தாறு தத்துவோட சிறப்பு. இந்த மாதிரியான இயற்கையான விஷயங்களை கரெக்டாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா இந்த ஐம்பொறிகளை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கலாம். அது இல்லாமல் வேறு ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயம் என்னென்னா தவம் தான். தவம் பண்ணும்போது ஐம்புலன்கள் வந்து அடங்குது, ஒடுங்குது. அப்போது அதிகப்படியான தவத்தின் நீங்கள் அதில் வந்து கவனம் செலுத்துங்க. தகுந்த குருமார்களை தேடி போய் த தவத்தை கற்றுக்கிட்டு இதன் மூலமாக ஐம்பொறிகளை வந்து நம்ம அடக்கி ஆள முடியும். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தொடர்ந்து பண்ணதாலே தொண்ணூத்தாறு தத்துவத்தை வந்து ஆரோக்கியமாக நம்ம உடம்புல வச்சுக்க முடியும். நன்றி, வணக்கம்.